Hi friends, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான டிஃப்ரெண்டான vlog தான் ஷேர் பண்ண போகிறேன். காலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கெலாம் வண்டி சத்தம் கேட்டது. என்னன்னு வந்து பார்த்தா 4 மணிக்கெலாம் கரும்பு வெட்ட வந்திருக்காங்க. அவ்வளோ இருட்டு. அந்த இருட்டிலே தலையில் லைட் கட்டிட்டு கரும்பு வெட்டிட்டு இருக்காங்க. இப்போ நான் வந்து வீடியோ எடுக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 5, 5:30 போல் தான் எடுத்திருக்கேன். அவங்க வந்து வெயிலில் வந்து வெட்ட முடியாது அப்படின்னு சொல்கிறதால 4 மணிக்கெலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி முழுசும் வீடியோ பார்த்தீங்கன்னா அப்படியே ருட்டீன் தான், எப்படி கரும்பு வெட்டுறாங்க, ஏற்றுறாங்க, அது போல் நிறைய இன்ட்ரெஸ்டான ஒரு ருட்டீன் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்ததும் இவங்களுக்கு முதல்ல சாப்பாடு கொடுத்துடணும். அப்படி கொடுக்க கொஞ்சம் லேட் ஆனாலும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடுவாங்க. கோழிங்க வந்து சாப்பாடு போடுறதுக்காக தான் வந்து மேலே ஏறிட்டு வந்திருக்கு. அதுங்களுக்கு வந்து அரிசி போட்டுட்டு அப்பா அம்மாவுக்கு வந்து டீ வச்சுட்டு இருக்கேன். அப்பா அம்மா வந்து மாட்டுக்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் பையனும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லீவ் விட்டுருக்காங்க. ஸ்கூலில் வந்து டூருக்கு இட்டுட்டு போகிறதால யூகேஜிக்கெலாம் வந்து இட்டுட்டு போகல, அவங்களுக்குலாம் லீவ் விட்டுருக்காங்க 3 டேஸு. அதனால் ஒரே ஹாப்பி. லேட்டாக எழுந்து பொறுமையாக தான் வந்து வெளியே வந்தான். டீ வந்து வச்சு கொடுத்துட்டு நான் அப்படியே வந்து சமைக்கிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கடைக்கு போக முடியல அப்படின்றதால வீட்டில் கிடச்ச எல்லா காய்கறியும் வச்சு தான் இன்றைக்கி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா எல்லாருமே கரும்பு வெட்ட வந்துட்டாங்க. காலையில் வந்து ஒரு கொஞ்சம் பேர் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து எல்லாரும் வந்துட்டாங்க. வெயிலுக்குள்ளே வெட்டுறதுக்காக கடகடன்னு வெட்டிட்டு இருக்காங்க. பையனும் எழுந்துட்டு கூடவே வந்து விளையாடிட்டு இருக்கான். பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் காய் தான் இருந்துச்சு. அப்பா வந்து முருங்கைக்காய் ஃபஸ்ட்டு வந்து தரேன்னு சொன்னாங்க. ஒரு 4 கத்திரிக்காய் இருந்துச்சு செடியில். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழைப்பூ நல்லா பெரிய பெரிய வாழைப்பூ வந்து தோட்டத்தில் இருந்துச்சு. ஒரு பெரிய வாழைப்பூ மட்டும் இன்றைக்கி பறித்து சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா தான் வந்து அதை வந்து பறித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருவா கட்டி அதை வந்து அறுத்துட்ருக்காங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா குளிர் சீசனில் தான் நிறைய கொய்யாப்பழம் இருந்துச்சு. இப்போ வெயில் காலத்தில் சாப்பிட்லான்னு பார்த்து தேடினா கூட ஒரு கொய்யாப்பழம் கூட கிடைக்கல. அடியில் வந்து ஒரு 2 செங்காய் போல் இருந்துச்சு. சரி அதை விட்டாலும் வவ்வா சாப்பிட்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து பறிச்சுட்டேன். பறிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இலந்தக்காயும் ஒரு 2-3 பழம் வந்து மேலே வந்து கண்ணுக்கு தெரியாமல் இருந்துச்சு. அதுவும் பறிச்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த லாஸ்ட்டாக கிடைக்கிற பழம் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்களா, அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கடை கடைன்னு இது பண்ணிவிட்டு அப்புறம் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அப்பா அம்மா வந்து அங்கே தண்ணி வந்து அவங்களுக்கு வந்து மொண்டு கொடுக்கணும். அப்புறம் வந்து மாடுகிட்ட வந்து எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பிள்ளை இருக்க போகணுன்ட்டு இருந்தாங்க. அதனால் நானே வந்து இன்றைக்கி சமைக்கிறேன். இன்றைக்கி லீவுன்றதால குட்டி கூடவே சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கான். கிடைச்ச ஒரு 4 கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்புறம் ஃப்ரிட்ஜில் இருந்த கொஞ்சம் பீன்ஸு, கேரட் வச்சு சாம்பார் தான் வச்சிட்ருக்கேன். சாம்பாரும் சூப்பராக வச்சு முடிச்சாச்சு. அம்மா வந்து வாழைப்பூ சுத்தம் பண்ணி கொடுத்துட்டாங்க. சுத்தம் பண்ணி கொடுத்ததும் கடகடன்னு வாழைப்பூ பொரியலும் வந்து செஞ்சுட்டேன். இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக சாம்பார், வாழைப்பூ பொரியல், அப்புறம் தயிர் தான். நம்ம நாட்டு மாட்டு பால் எடுத்து தயிர் வந்து அம்மா உரைய வச்சுருந்தாங்க. அதுதான் இன்றைக்கி வந்து லஞ்சு. சூப்பராக சாப்பிட்டுட்டு மாட்டுக்காக கஞ்சி தான் காசிட்ருக்கோம். அப்பாவும் அம்மாவும் தீவன பிள்ளை இருக்க போயிருக்காங்க. அதனால கஞ்சி மட்டும் காசி வைக்க சொன்னாங்க. அதான் அடுப்பு மட்டும் எரிய விட்டுட்டு வெயிலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வந்து அவங்களால நின்று கரும்பே வெட்ட முடியல. நிறைய பேர் வந்து தலையிலேருந்து தண்ணி மொண்டு ஊற்றிட்டு அந்த வெயிலை இது பண்ணுறதுக்காக ஊற்றிட்டு ஊற்றிட்டு போய் கரும்பு வெட்டிட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம வெயிலில் வந்து நிற்கவே வந்து கஷ்டப்படுறோம். இந்த வெயில்லையே வந்து கரும்பு வெட்டிட்டு இருக்காங்க. அப்பாவும் வந்து எங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காக கரும்பு வெட்டியிருக்காங்க போயிட்டு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா 120 கட்டுக்கு மேலே வெட்டணும்னு சொல்லி தான் வெட்டுவாங்க. கடகடன்னு அவங்க வெட்ட வெட்ட பின்ன வந்து அப்படியே கட்டு கட்டிகிட்டே வருவாங்க. பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு வந்து ஐஸ்கர் ஒரு தாத்தா வந்து கொட்டாயெல்லாம் ஐஸ் விற்றுட்டு வருவாங்க. அவர் வந்ததும் பையன் வந்து கூட்டிகிட்டு வரதுக்காக குடுகுடுன்னு ரோட்டுக்கு ஓடிட்டான். ஓடிட்டு அந்த ஐஸ்காரரை கூட்டிகிட்டு வந்ததும் எல்லாரும் கரும்பு வெட்டுறவங்க எல்லாரும் வந்து ஐஸ் வாங்கிக்கிட்டு இந்த வெயிலுக்கு வந்து ஐஸ் கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்து எல்லாரும் வந்து ஐஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஐஸ்லாம் சாப்பிட்டுட்டு அவங்க திரும்பவும் கரும்பு வெட்ட போயிட்டாங்க. அம்மா பில்லு அறுத்துட்டு வந்ததும் வயலில் நெல் வயலில் வந்துட்டு மயில் செரவின்னு சொல்லிட்டு ஒரு கொக்கு போல் இருக்குது. ஆனால் மயில் போல் லைட்டாக அப்படியே இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பையனை வந்து காமிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போனாங்க. நானும் போயிட்டு பார்த்தா கேமராவில் அவ்வளோவா கேப்சர் ஆகலை. ஆனால் அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கவே. அத்திப்பழம் பழுக்க ஆரம்பிச்சதுலேருந்து பெரியம்மா சொல்லிகிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக ரெட் கலர் ரெட் கலரில் பழுத்திருந்துச்சு. மாங்காய் பழமும் விழுந்துருந்துச்சு. பையன் வந்து அத்திப்பழம் நல்லா விரும்பி சாப்பிடுவான். அதை வாஷ் பண்ணி கொடுத்ததும் சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா புது பண்ணையில் ஜேசிபி வேலை செஞ்சுட்டு இருந்துச்சு. அவன் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரே அடம். இந்த வெயிலில் வந்து குடுகுடுன்னு ஓடி அந்த இதை பார்த்துட்டு தான் திரும்பி ரிட்டர்ன் வரான். புது பண்ணை கோழி பண்ணைக்காக வேலை போயிட்டு இருந்துச்சு. கோழி பண்ணையில் கோழிங்களுக்குமே வெயில் தாங்க முடியல. அவ்வளோ அளவுக்கு வெயில் ஊரில் அடிச்சிட்ருக்கு. வெயில் தாங்க முடியாமல் எல்லாம் வந்து அப்படியே கீழே படுத்துட்டு இருக்குதுங்க. வீட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா ஜூஸ் வேணுமா அப்படின்னு சொல்லியிருந்தான். அப்புறம் அப்பா அம்மாவுக்கு எல்லாருக்கும் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு கரும்பு வந்து கட்டு கட்டி முடிச்சுட்டாங்க. ஏற்றவும் ஆரம்பிச்சிட்டாங்க. வண்டி வந்துட்டு எல்லாம் வந்து ஏற்றிட்டு இருக்காங்க. வெயில் கம்மியாக இருக்கும் போது இவ்வளோ அளவுக்கு கஷ்டம் தெரியாது. ஆனால் வெயிலில் வெட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லாரும் தண்ணி மொண்டு மொண்டு ஊற்றி வெட்டிட்டு இருந்தாங்க மேலே. இந்த டைம் பார்த்தீங்கன்னா 1600 ரூபாய்க்கு ரேட் வந்து வெட்டிட்டு இருக்காங்க. வெட்டி ஏற்றிட்டாங்க. பையனும் வந்து ஃபுல்லும் சுற்றிட்டு இருந்ததால் குளிக்க வச்சுட்டு ஸ்நாக்ஸ் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். அம்மா வந்து பொரியலங்காய் உருண்டை செஞ்சுருந்தாங்க. நாங்கள் ஹாஸ்டலில் படிக்கும்போது இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து எங்களோட ஸ்நாக்ஸ் பாக்ஸில் இருக்கும், செஞ்சு கொடுத்து அனுப்புவாங்க அம்மா. வெல்லம், அரிசி மாவு, அப்புறம் வந்து நிலக்கடலை வறுத்து நிறைய நிலக்கடலை ஆட் பண்ணி செய்வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை தான் கொடுத்தேன். சாப்பிட்டுக்கிட்டே வந்து உட்காந்து எழுதிட்டுருக்கான். கரும்பு வந்து லோடு ஏற்றி நல்லபடியாக வந்து மில்லுக்கும் வந்து போயாச்சு.